Welcome to face mask. தற்காம யாரை பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வலுவான ஒரு கட்சியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீடிச்சிட்ருக்கு. ஸோ எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் ஆதரவு வட்டம் இருக்குது. இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா இரட்டை இலை சின்னத்துக்குன்ற ஒரு வாக்கு வங்கி இருக்குது. ஸோ then மாவட்டங்கள்னாலே பார்த்திங்கன்னா அதிமுக, எம்ஜிஆர் பார்த்திங்கன்னா தன்னோட அரசியல் பயண காலகட்டத்திலேருந்து தென் மாவட்டங்கள் நிறைய நின்றுருக்காரு. ஸோ அந்த ஆந்த் ஆந்த ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, அதே மாதிரி மதுரை மாவட்டத்தில் கூட பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் போட்டிகிட்ருக்காரு. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா வலுவான அதிமுகவை தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வந்தப்புறம் காலி செஞ்சுட்டாங்க. பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா எழுச்சி இல்லாமல் பார்த்திங்கன்னா முடங்கியிருக்கு அதிமுக. ஸோ ஓபிஎஸ்ஸை நீக்கிறது மிகப்பெரிய ஒரு தவறாகவே எல்லாருமே இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலாவும் நீக்கியிருக்காரு. இப்போ டிடி தன் நீக்கும் போது ஒரு சமுதாய மக்களை விட்டு நீக்கியிருக்கான்ற ஒரு பிம்பம் பார்த்திங்கன்னா வெளிப்பட ஆரம்பிச்சிருச்சு. அதன் விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலையும் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் பெரிய லெவலில் கணிசமான எம்எல்ஏக்கள் வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனாலும் வந்தாங்க ஒரு சில பேர். நம்மளுக்கு தெரியும், மதுரையில் பார்த்திங்கன்னா சரிசமமாக வந்து நின்றாங்க. Sellur Raju, V V Rajan Chellappa, R B Udhayakumar சொல்லிட்டு வந்தாங்க. ஓபிஎஸும் வந்தார் தென் மாவட்டங்கள்லேருந்து. அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்திங்கன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமியோட கொங்கு மண்டலம் வட மாவட்டம்லாம் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகலாம்னு சொல்லிட்டு ஒரு கனவை பார்த்திங்கன்னா தகர்த்ததே பார்த்திங்கன்னா தென் மாவட்டம். தென் மாவட்டங்களில் இல்லாமல் பார்த்திங்கன்னா யாருமே ஆட்சி அமைக்கவே முடியாது. மதுரையில் பார்த்திங்கன்னா வலுவாக இருந்த திமுக, அம்மா இருந்த காலகட்டத்திலே பார்த்திங்கன்னா திமுகவில் வலுவாக இருந்த முக்கியமான காலம் அழகிரின்ற ஒரு நபர்னால தான். ஸோ அந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தன்னோட பலத்தை செல்வாக்கை காமிச்சு கொஞ்சம் முன்னேறி வந்தவர் தான் செல்லூர் ராஜு. செல்லூர் ராஜுக்கே பார்த்திங்கன்னா அவரோட பதவிக்கே அப்போ ஆபத்துன்ற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கு. அவரோட மாவட்ட செயலாளர் பதவியை பார்த்திங்கன்னா டாக்டர் சரவணன் அடைய துடிக்கிறான்ற மாதிரி தான் விஷயம் வெளியாக இருக்குது. இந்த எம்பி எலெக்ஷன் அப்போ பார்த்திங்கன்னா கட்சியில் இணைக்க பார்த்திங்கன்னா டாக்டர் சரவணனை இணைக்கணுன்ற விருப்பமே இல்லாமல் செல்லூர் ராஜு இருந்திருக்காரு. முக்கியமான காரணம் நிறைய மாற்றுக் கட்சியிலேருந்து பார்த்திங்கன்னா மாறி இருக்காரு. இவர் நிலையை நிற்க மாட்டான்ற ஒரு நம்பிக்கையே இல்லாமல் தான் வந்து இந்த கட்சியில் இணைச்சிருக்காரு. ஸோ அதே மாதிரி நடந்துருச்சு. இப்போ மாவட்ட செயலாளர் பதவியை பார்த்திங்கன்னா அப்படியே அடையணும், ஆர்பி உதயகுமார் தான் அதுக்கு ஆதரவாக இருக்கார். இப்போ இந்த எம்பி எலெக்ஷன் தோல்வி பார்த்திங்கன்னா செல்லூர் ராஜு தான் பொறுப்பேற்கணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அவர் தலையில் கட்ட பார்க்குறாரு. ஏன் ஆர்பி உதயகுமார், we we Rajan Chellappa எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஒன்றும் பண்ணல. ஸோ பி வி ராஜன் செல்லப்பா எல்லாம் பார்த்திங்கன்னா தன்னோட மகனை நிற்க வரதுக்கே தான் இருந்துச்சு மதுரையில் இல்லைனா விருதுநகரில். அவர் பின்வாங்கிறதுக்கு முக்கியமான காரணம் மெகா கூட்டணி வந்து எடப்பாடி பழனிசாமி அமைக்கலை, நம்மளை வந்து களம் இறக்கி விட்டால் நம்மளுக்கு ஸ்வீட் பாக்ஸ்லாம் காலி ஏறும், சட்டமன்ற தேர்தலை பார்த்திக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டார். அப்படி இருக்க பட்சத்தில் செல்லூர் ராஜுட்டுமே பொறுப்பே ஏற்க முடியாதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா தோல்வினா பார்த்திங்கன்னா எல்லாருமே பொறுப்பேற்றுக்கணும். ஸோ இதே ஒரு விஷயமா வச்சு அவரை அமைப்பு செயலராக மாற்றி விட்டுனுங்க. வயசு ஆயிடுச்சுனால பார்த்திங்கன்னா அவரால் வந்து செயல்பட முடியலன்ற மாதிரி ஒரு புகாரை வந்து மேலெடுத்து கொடுத்துட்டாங்க எடப்பாடிட்ட. ஸோ அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா யாரை போடலாம்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சரவணா போடலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உதயகுமார் மு. இதுவே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வந்து எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆக்கிருச்சு. செல்லூர் ராஜுக்கு அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க சீனியர்கள். அவங்கள யாராச்சும் புது நபர்களுக்கு பார்த்திங்கன்னா வாய்ப்பு கொடுக்காம இவர் திடீர்னு கட்சிக்குள்ளே வந்தார், எப்படி மாவட்ட செயலாளர் பதவியை கொடுக்க முடியுன்ற ஒரு கேள்வி இருக்குது. எல்லா கட்சிக்கும் பல கட்சி மாறி வந்தவர், இவருக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கலான்ற மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ கட்சியில் இருக்க அடிமட்ட தொண்டர் கூட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சார் நிர்வாகிகள் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு லாபம் இருக்குது, அவங்க இருக்காங்க, அவங்களோட செயற்குழு உறுப்பினர்களோ பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க, அவங்க அப்பப்போ ஸ்வீட் பாக்ஸ் கிடைக்கும். தொண்டர்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. தொண்டர்களை பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் கொடி ஏந்திட்டு இருக்க முடியுமான்ற கேள்வி இருக்குது. அதனாலவே அந்த தொண்டர்கள்லாம் பார்த்திங்கன்னா மாற்று கட்சிக்கு விஜய் போன்ற கட்சி புதுசாக கட்சி தொடங்கியிருக்காங்கல்ல, அவங்க கட்சிக்கு வந்து போக தொடங்கிட்டாங்க தகவல் வெளியே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இதுவே பார்த்தீங்கன்னா புரியாத நிலையில தான் இருக்கதா சொல்கிறாங்க. செல்லூர் ராஜு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா போராட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது ஒருவோட போராடுவார், ஓபிஎஸ் சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி போராட முடியாத ஒரு சூழ்நிலை தன்னோட மகள் யூஎஸில் இருக்காங்க, அவங்களோட செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அரசியலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஓய்வு கொடுத்துட்டு. ஸோ இது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதிமுக தம் மதுரையில் காலின்றாங்க. செல்லூர் ராஜுனால தான் ஓரளவுக்கு மதுரையில் பார்த்தீங்கன்னா அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்குது. இல்லைன்னா ஆர்பி உதயகுமார் நம்பியெல்லாம் யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. திருமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் அவர் அம்மா கோயில்னு சொல்லி கட்டியிருந்தார். அதன் அடிப்படையில் தான் வந்து ஜெயிச்சிருந்தார். ஓபிஎஸ் ஆதரவு அப்போ இருந்துச்சு. ஓபிஎஸ் எல்லாருமே ஒன்று ஓர் அணியில் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது சூழ்நிலை. அவர் தனித்து நின்றார்னா அவர் மிகப்பெரிய லெவலில், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவரோட ஆதரவு நிலையில் நின்றார்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு துளி கூட இல்லைன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியே பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி சந்திக்க நேரிடும். ஒருவேளை பாஜகவோட கூட்டணி போகாமல் இருந்தால் திமுகவும் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி வர்ற ஒரு டைமில் இப்போ செந்தில் பாலாஜிக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் பதவி ஏற்றுக்காமல் இருக்கான்ற ஒரு பேச்சும் அடிபடுது. செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டார்னா கொங்கு மண்டலம் காலி, கொங்கு மண்டலம் கோட்டையாக சொல்லிட்டு இருந்தார்ல எடப்பாடி பழனிசாமி, அதில் பார்த்தீங்கன்னா கவுன்சில் எலெக்ஷனில் எம்பி எலெக்ஷன்லாம் திமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. சட்டமன்ற தேர்தலில் கண்ணை மூடி சொல்லாமல் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட சொந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் எடப்பாடியே தோக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது எடப்பாடி பழனிசாமி உணர்ந்து இப்போ வேகமாக செயல்படுறதா சொல்கிறாங்க. எப்படியா சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சுன்றதுல பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்காங்க. ஸோ இதன் தாக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ செந்தில் பாலாஜி வெளியே வர பட்சத்தில் அங்கே இருக்க சீனியர்கள், இப்போ நம்ம குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா கரூர் அரசியலை எடுத்துக்கிட்டோம்னா இப்போ செந்தில் பாலாஜி வந்து சிறை போல இருந்து அங்கே ஒரு மாவட்ட செயலர் இருக்கார், கார்த்திகேயன் சொல்கிறவர், ஒரு சில முக்கியமான நிர்வாகி, அவங்கெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க இனி செந்தில் பாலாஜி வரமாட்டார், நம்மளோட கோட்டை தான், நம்ம கையில் பார்த்தீங்கன்னா கட்சி கிடச்சிருச்சு, இந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோல் தான்ற மாதிரி என்ன இருக்கும்போது இது செந்தில் பாலாஜி சிறையில் இருக்க செந்தில் பாலாஜியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம உள்ளே இருக்க நேரத்தில் எல்லாருமே சந்தோஷமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டத்தையே கண்ட்ரோலில் வச்சுருக்கதா சொல்கிறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அங்கே இருக்க இப்போ இந்த மாவட்ட செயலாளர் டெம்பரரியாக இருக்கார்ல, ஸோ கண்ட்ரோலில் வச்சுருக்காருல, அவர் என்ன சொல்கிறாரு, இனி இப்போ செந்தில் பாலாஜி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, அது மறந்துடணும் அவரை. அங்கே இருக்க மேயர் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஸோ அதெல்லாம் சல்லி சல்லியாக பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி நொறுக்கிட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் தி ஸ்டுடியோ.